பனைமரம் ஏறி கள் இறக்கும் போராட்டத்திற்காக பனை மரத்தின் மீது ஏறி பனை கலயத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கள் இறக்கினார்.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
கல் எடுத்தியா பதினி எடுத்தியா? நீ கல் எடுத்திருந்தேன்னா கல் எடுத்திருந்தா உள்ள போயிருப்ப.
கல்லு தான் எடுத்தாரு. கல்லு எடு.
கிருத்தரம் புடிச்சவன்.
கல் எடுத்தேங்கிறாரு, ஆனா அதுல இருக்கிறது பதினி, புரிஞ்சுக்கோ. கல் எடுத்த தப்பு, தடை செய்யப்பட்ட ஒரு இதை வந்து எடுக்கிறது தப்பு.
சரி, கல் எடுத்தது தப்பு.
கல் எடுத்திருந்தா உள்ள போயிருப்ப.
கல்லு எடு.
உள்ள போறது நீ.
எதுக்குள்ள?
ஜெயிலுக்குள்ள.
ஏன்?
பார்த்தல படத்தை?
ஆமா,
ஏன் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல் போதை பொருளாச்சு? பதில் இருக்கா? இந்த விசாரணையெல்லாம் எத்தனை விசாரணை பார்த்தேன் நான்.
பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரை நாங்க. அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா என் சப்ஜெக்ட் தான் பாடமா எடுத்து நடத்துறாங்க. சிப்ஸ்.
பின்னர் மேடையில் பேசிய அவர், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால் கடை திறக்கப்படும்.
என் மக்களே, என்னை மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா ஊர்ல இருக்கிற என்னுடைய எல்லா தோட்டத்திலையும் சாராயத்தை வர வைப்பேன். நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. இந்த வெட்டு புலியா இல்ல அந்த செத்த எலியா?
சீமை சரக்கு தடை செய்யப்படும் என்றார்.
மக்களை காப்பாத்திய தீர்வண்டா. சேவை செய்யறதுக்குன்னு பிறந்தவன் அந்த சினேக் பாபு. டேய் மர்டராய் போவ ராஸ்கல்.
நீ ஆளை வச்சு சாராயம் காய்ச்சி விற்கலாம், குடிக்க வச்சு பல லட்சம் பேர் தாலி இருக்கலாம்.
மது விற்கிறது தப்பா ரைட்டா?
தப்பா ரைட்டானா ரைட்டு.
மது ரைட்டா?
ரைட்டு. அரசாங்கம் விற்கிது, அதனால ரைட்டு.
அரசாங்கம் அப்ப எது செஞ்சாலும் ரைட்டு.
ரைட்டு.
நாங்க பனை ஏறி கல் இருக்கக்கூடாது. கல்லன்னா நான் கண்டுபிடிச்ச மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. என் பரம்பரை பரம்பரையா இருக்கு. தமிழன் வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று பனையும் அதன் பாலும். இதெல்லாம் விளையாட்டா இருக்கு. பக்கத்துல இருக்க புதுச்சேரியில இருக்கு, அங்க என்ன சாராயம் இருக்கு, ஆனா கல் இருக்கு. கேரளாவில் இருக்கு, ஆந்திரால இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு. இங்க மட்டும் ஏன் இல்லை? அது காரணம் சொல்லு. ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு?
இப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
2026ஆம் ஆண்டில் நாம் தமிழர் கட்சி புதிய வரலாறு படைக்கும் என்றும் முருகன் எங்கள் கூட்டணியில் இருப்பதாகவும் கூறினார்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
கல்லை குடிக்கும் போது சிந்துற கல்லு நுரை அதெல்லாம் தெருவெங்கு நிறைஞ்சு கிடக்கும் போது அதுல மிதிச்சு போன யானை நடந்து போகும்போது அந்த கல்லோட சேர்ந்த மனம் வீசுதுறாங்கிறான்.
இதெல்லாம் இவன் எங்க பிடிக்கிறான்?
சங்க இலக்கியத்துல இங்க பல பேர் நாங்க கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். அது அதிகமான அவையும் கல்லுண்டு கொண்டு பேசிக்கொண்டு இருந்தாங்கிறான்.
எவன் சொன்னா?
இந்த மானிட்டர் மூர்த்தி சொல்றப்பா.
இது என் வாழ்வியலோட கலந்த உணவு. எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது. இந்த பார், எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது.
டேய் குரா குரா.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
அரசாங்கம் அப்ப எது செஞ்சாலும் ரைட்டு.
ரைட்டு.
இப்ப வேற மாதிரி நான் சொல்லிடுவேன், அரசாங்கம் எது செஞ்சாலும் ரைட் ஆயிடுமா?
ஆமா, அரசாங்கம் இப்ப மும்பையில ரெட் லைட் ஏரியா வச்சிருக்கு, அது அரசாங்கம் தான் செய்யுது.
என்னங்க உங்க உங்க உங்க.